வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே, டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை உங்களுக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க, இன்னைக்கு உங்க கிரக நிலைகள் எப்படி இருக்கு, நாள் எப்படி போக போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, இன்னைக்கு கிரகங்கள் சொல்ற முக்கியமான விஷயம் இதுதான். அன்பு. அன்புதான் இன்னைக்கு உங்க உலகத்தை ஆளப்போகுது. உங்க உறவுகள்ல இருந்து கிடைக்க போற அந்த இனிமையான தருணங்களை அனுபவிக்க நீங்க ரெடியா இருங்க. இந்த நாள் முழுக்க முழுக்க அன்பு நிறைஞ்சதா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில கவனிக்க வேண்டிய சில பிராக்டிக்கலான விஷயங்களும் இருக்கு இல்லையா? அப்படி இன்னைக்கு நாம எந்தெந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு இப்ப பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம ஹெல்த், அப்புறம் ஃபைனான்ஸ். இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டா இருந்தாதானே மத்த எல்லாத்தையும் நம்மால முழுசா அனுபவிக்க முடியும். இதுல இன்னைக்கு நம்ம எதுல கவனமா இருக்கணும்? உடல் நலத்துல இன்னைக்கு கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுங்க. சின்னதா தலைவலி, ஜலதோஷம் இல்லைன்னா ஒரு மாதிரி டயர்டா ஃபீல் பண்ணலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு வீட்டுக்காகவோ இல்ல மருத்துவத்துக்காகவோ சில செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. பிசினஸ் பண்றவங்களா இருந்தா உங்க பார்ட்னர்ஸ் கூட கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. உங்க வீட்ல செல்ல பிராணிகள் வளர்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவனிச்சுக்கோங்க. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வந்துட்டு போற மேகம் மாதிரி தாங்க. இதெல்லாம் டெம்பரரி தான். அதனால இதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். இது உங்க ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாது. ஓகே, இந்த சின்ன சின்ன சவால்களை சமாளிக்க ஒரு சிம்பிள் ஆக்ஷன் பிளான் இதோ. முதல்ல கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்டு நிறைய தண்ணி குடிங்க. தேவையில்லாத டிராவலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா அந்த சோர்வை தவிர்க்கலாம். பண விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் சிக்கனமா இருங்க. ஆடம்பரமா செலவு பண்றத தள்ளி போடலாம். வியாபாரத்துல இருக்கிறவங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். அடுத்து உங்க மனநிலை, அதாவது உங்க மூடு இன்னைக்கு எப்படி இருக்கும், அப்புறம் பயணம் போறதுக்கு இது நல்ல நாளா இல்லையான்னு பார்க்கலாம். இதை செய்யலாமா இல்ல வேண்டாமா, இந்த மாதிரி ஒரு கேள்வி இன்னைக்கு உங்க மனசுல ஓடிட்டே இருக்குமா? கவலைப்படாதீங்க. இது கிரகங்களோட நிலையால வர ஒரு சின்ன குழப்பம்தான். சில விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியாம ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். உங்க மனசுக்குள்ள ஒரு பக்கம் இப்படி குழப்பம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் பேலன்ஸ் பண்ண உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு. ஆமாங்க, உங்க குடும்பமும் உங்க நண்பர்களும் தான் அந்த பலம். அவங்களோட அன்பும் ஆலோசனையும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அனுபவம் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசி பாருங்க, ஒரு நல்ல வழி கிடைக்கும். இங்க ஒரு சூப்பரான செய்தி இருக்கு. மனக்குழப்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நீங்க எந்த டிராவல் போனாலும் சரி, அது பர்சனல் வேலையா இருக்கலாம் இல்ல ஆபீஸ் வேலையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, அதுல உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்ல அனுபவங்களும் கிடைக்கும். ரிஷப ராசிக்குள்ள வர்ற கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரஷம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது? வாங்க, உங்களுக்கான ஸ்பெஷல் பலன்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, இது வரைக்கும் இருந்த உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே விளங்கி இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ். மத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க, அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். கடைசியா மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களே, ரெடியா இருங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம்தான் வீசுது. நீங்க எடுக்கிற எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாவே முடியும்.
சரி, கடைசியா இன்னைக்கு உங்க பாசிட்டிவ் எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்கு சில லக்கி டிப்ஸ். இது உங்க நாளை இன்னும் பிரைட்டா மாத்த ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கான இன்றைய லக்கி கைடு இதோ. அதிர்ஷ்ட திசை வடக்கு, லக்கி நம்பர் ஒன்னு, அப்புறம் லக்கி கலர் நீலம். இன்னைக்கு ஒரு ப்ளூ கலர் Dress போட்டீங்கன்னா, இல்ல ஒரு ப்ளூ கலர் பொருளையாவது உங்க கூட வச்சுக்கிட்டீங்கன்னா, அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். மொத்தத்துல ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு சின்ன சின்னதா சில தடைகள் வந்தாலும் கடைசியில உங்க பயணங்களாலையும் உங்களை சுத்தி இருக்கிற அன்பாலையும் இந்த நாள் கண்டிப்பா ஒரு ஸ்வீட்டான நாளா முடியும். இந்த நாளை சூப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திக்கலாம். வணக்கம்.